ஏ அம்முட்டி, இங்க வா. என்ன பண்ணிட்டு கிடக்கா நீங்க? சேட்டை.
பாப்பாக்கு இந்த கை.
சேட்டைக்காரி, இங்க பாரு. சேட்டைக்காரி நீ தான்.
டே, டே, டே.
அம்முட்டி, அது யார் ட்ரெஸ்மா? இங்க பாருங்க, அது யார் ட்ரெஸ்ஸுங்க? அது நைட்டி யார் நைட்டி?
ஏய்.
அம்முட்டி, யாருக்கு?
யார் நைட்டிமா?
அம்முட்டி, யாருக்கு?
மெல்ல கை. ஆ, சரி, சரி, சரி.
அம்முட்டி, சரி போம்மா. அம்மு, அம்முட்டி, வீட்டுக்கு போம்மா.
எந்திரிங்க. எப்படி?
ஏம்மா, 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 ஏம்மா.
ஏய்.
அம்முட்டி, ரெண்டு பேரும் மேட்சிங்கா இருக்கியே இன்னைக்கு. ஏன் அம்முட்டி?
டைங், டைங்.
அம்முட்டி, ரெண்டு பேரும் மேட்சிங்கா இருக்கியே. அம்முட்டி, பாப்பா ட்ரெஸ் நல்லா இருக்கா?
பாப்பா ட்ரெஸ் நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா? யாரும்மா எடுத்து கொடுத்தா?
யார் எடுத்து கொடுத்தா? யார் எடுத்து கொடுத்தா?
அண்ட்
நூரி அம்மா எடுத்து கொடுத்தாங்க. சரி.
நூறு. சரி அம்முக்குட்டி, சஜிக்கிட்ட சண்டை போடலாம் இன்னைக்கு.
ஏய், நேரு.
ஏம்மா?
உனக்கு அவளுக்கு சேமா இருக்கு பாரு. ஏய் பாப்பா, உனக்கு அவளுக்கு சேமா இருக்கு. ஏய், உனக்கு அவளுக்கு.
இல்லை, ஒன்னதான் ஏதோ இங்கிலீஷ் பாஷையில யாசியா.
பாப்பா, என்ன பாரு. இங்கிட்டு ஏறு. அப்பா கட்டு நல்லா இருக்கான்னு கேளு.
சூப்பர். என்னம்மா? என்ன பொம்மை குட்டி? என்ன பொம்மா? சரி வாங்க, போவோம், போவோம், ஓடியாங்க.